அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புக்குரிய சகோதரர்களே, என் பேர் அப்துல் ரஹீம், இப்போ உள்ள பேர். இதுக்கு முன்னாடி ரஞ்சித்குமார் அப்படிங்கிற பேர். இதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி இந்த நேர்வழி கிடைச்சிது அப்படின்னா, ஒரு 2016 17 அதுக்கப்புறம் 15 அப்படிங்கிற முன்னாடி நான் ஒரு கண்ட்ராக்டராக வேலைக்கு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து சில முஸ்லீம்களை பற்றியும் கிறிஸ்தவர்கள் பற்றியும் தவறான சிந்தனை ஊட்டக்கூடிய சகோதரருடைய ஒரு பழக்கத்தோடு இருந்தபோது அவர்கள் வந்து இதை பற்றியே வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரி தீவிரவாதி, கிறிஸ்தவர்கள் வந்து சைலண்ட் கில்லர் அப்படின்னு என்கிட்ட அந்த பிரச்சாரத்தை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க ஒரு இதையவே சொல்கிறாங்களே, நல்ல விஷயங்கள் எதுவுமே சொல்கிறது இல்லையே அப்படிங்கிற ஒரு தாக்கம் எனக்குள்ளே வந்தது. அப்படியா, இப்படி சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களுக்குள்ள வெறுப்புக்கள் மூலமாக எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் பஸ்ஸில் கண்டக்டராக போகும்போதே வந்து ஒரு இஸ்லாமிய பெண்மணியை நம்ம திருமணம் முடிச்சுட்டு அவங்க வந்து என்னோடு ஹிந்துவாக இருந்துக்குவாங்க அப்படின்னு நான் அந்த மாதிரி பழக்கத்தோடு இருந்து அவங்க திருமணம் முடிச்சிட்டேன். அவங்களும் வந்து என்னோட ஒரு 6 மாதம் 7 மாதம் இருந்தாங்க. இருந்தபோது எனக்கு வந்து திடீர்னு ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருந்துச்சு, எதுக்கு இந்த மாதிரி இவங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து நல்ல பணிகள் எதுவுமே இல்லையா அப்படிங்கிற ஒரு சிந்தனை தூண்டல் மூலமாக நான் வந்து அவங்க வீட்டுக்கு வந்தேன். அவங்களும் அழைப்பு கொடுத்தாங்க எனக்கு வீட்டுக்கு வர சொல்லி. அப்போ போகும்போது அவங்ககிட்ட போய் பார்த்தா அவங்ககிட்ட பேர் மட்டும்தான் இருக்குது, ஆனால் இஸ்லாத்துக்கான எந்த ஒரு செப்பரேட்டான விஷயம் அவங்ககிட்டயே இல்லை. அப்போ அவங்களுக்கு சரியான தகவல் கிடைக்கல, அந்த முறைப்படி அவங்க இல்லாமல் அதை விட்டுட்டாங்க. அப்போ தான் வந்து அங்கிருந்துட்டு வேலைக்கு போகிறதுக்காக வரும்போது பஸ் ஸ்டாப்புக்கிட்ட வந்து ஒரு பள்ளி இருக்குது. அங்கே வந்து அந்த ஃபஜர் தொழுகை நேரத்தில் நான் வேலைக்கு போகிறதுக்கு வருவேன். அப்போ அந்த நேரத்தில் அவங்க வந்து தொழுகைக்காக அல்லாஹ் அக்பர் அப்படிம்பாங்க. அப்படி சொல்லும்போது அனைத்து மக்களும் ஒரு 50 பேர் அப்படியே குமிஞ்சு அப்படியே எந்திரிப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஆர்மியில தானே சொல்லுவாங்க, டென்ஷன் அப்படின்னா ஒட்டுமொத்த 100 பேர் 200 பேர் ஒரே மாதிரி அந்த சல்யூட் அடிப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரே மாதிரி குமிகிறாங்க, நிமிடுறாங்க. இவருக்கு முன்னாடி ஒருத்தர் மட்டும்தான் அந்த அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறாரு. அப்போ என்ன இது அப்படின்ட்டு எனக்கு தேடல் வந்துடுச்சு. அப்போ ஒரு 2 நாள் வந்து ஃபஜர் தொழுகைக்கு அப்புறம் மக்கள் தொழுதுட்டு வெளியே வரும்போது நான் வந்து கேட்குறேன் அவங்ககிட்ட, இந்த மாதிரி இந்த இயக்கத்தில் இந்த மாதிரி நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன், ஒரு சிந்தனை வந்திருக்கு, உங்களுடைய வேதத்தை நான் படிக்கணும், உங்களை தவறான விஷயத்தில் சொல்கிறாங்க, நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்கிறீங்க அப்படின்னா எனக்கு குரானை, உங்களோட குரானுக்குள்ள அதை கொடுங்க, நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு 2 பேர் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, இல்லை எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு. அப்புறம் மூணாவதாக ஒரு சகோதரர் வந்தார் மூணாவது நாள். அப்போ வரும்போது கரெக்டாக அவர் அல்லாவோட கிருபையால் இந்த மாதிரி நீங்கள் கடைக்கு வாங்க, சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி தகவல் சொன்னாங்க, இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு.
அப்போ நான் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு அவரை போய் சந்திச்சு அவர்கிட்ட போய் குரான் வாங்கி படித்தேன். படிச்சுட்டு முதல் அத்தியாயத்தில் அந்த அல்பாத்தியா அத்தியாயம் படிக்கும்போதே வந்து வணக்கத்துக்கு தகுதியான நல்லா ஒருவன் தான், அவன் தான் உலகத்தை அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த அழகா அல்லாஹ் சொல்றதை பார்த்தேன். அப்புறம் அளவற்ற அருளாளன், இவன் வந்து அவ்வளவு கருணை உள்ளவனா இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. மாலிக் யௌமித்தீன் அப்படின்னு தீர்ப்பு நாளில் அவன் தான் அதிபதி. அப்போ இன்னைக்கு எத்தனையோ பேர் அதிபதியில இருக்கிறாங்களே அப்படின்னு தீர்ப்பு நாள் ஒன்று இருக்குதா, மறுமையில ஒன்று இருக்கு அப்படிங்கிற அந்த சிந்தனையெல்லாம் வந்து அப்போ அந்த உலக வாழ்க்கையில நம்ம நல்லா இருந்தோம், இதன்படி இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு வந்து நமக்கு கண்டிப்பா சொர்க்கம் இருக்கு. அதே மாதிரி தீமை செய்தால் அதுக்கான கூலியும் இறைவன் கொடுப்பான் அப்படிங்கிறத வந்தது. விய்யாக நாபுது வையாக நஸ்தைன் அப்படிங்கும்போது இறைவா நான் உன்னையே வணங்குறேன், உனக்கே முற்றிலையும் அடி பணிகிறேன் அப்படின்னு. அப்போ ஒட்டுமொத்தமா நம்ம இப்ராஹிம் நபி எப்படி ஒருமனப்பட்ட மனதை நம்முடைய முகத்தை திருப்புறோமோ அந்த போல ஒட்டுமொத்த விஷயங்களையும் நம்ம வந்து அல்லாவுக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடணும் அப்படிங்கிறத அழகா சொல்றேன். அவங்ககிட்ட தான் பிரார்த்தனை செய்யறது எல்லாமே அவனுக்கு அடிபணிதல் அப்படின்னு ஒட்டுமொத்த விஷயமும் அவனுக்காக தான் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன் அன்புக்குரிய சகோதரர்களே. அப்போ இப்படி வரும்போது எனக்கு அல்லாஹ் ஒருவன் தான், இந்த மாதிரி சிலைகள் எல்லாம் இல்லை. அதாவது படைப்பு அப்படிங்கிறது வந்து இறைவன் வந்து நம்மளை படைச்சா அவன் தான் நம்மளை பாதுகாக்கணும், நம்ம வந்து கடவுளை பாதுகாக்க கூடாது அப்படிங்கிற சிந்தனை வந்தது. அப்போ இதுதான் வந்து நேரான பாதை. இந்த நேரான பாதையை வந்து நம்ம கண்டிப்பாக பிடிச்சிக்கணும். எனக்கு பின்னாடி யாரும் வந்து இந்த மாதிரி சீதில் போயிடக்கூடாது. அப்போ நமக்கு இந்த நேர்வழி கிடைச்சப்ப முதல் வேலையை எனக்கு கிடைச்சதையுமே வந்து என்னுடைய நண்பர்கள், சொந்தக்காரர்கள் அவங்ககிட்ட போய் மக்கள்கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டேன். என்னன்னா இந்த மாதிரி நானே அவங்ககிட்ட தவறாக சொல்லி வச்சேன் முஸ்லீம் கிறிஸ்தவ பற்றி. அப்போ அவங்ககிட்ட போய் நான் இருந்தாலும் தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி உங்ககிட்ட சொல்லிட்டேன். அப்படி இல்லை, இந்த வேதம் வந்து அழகிய விஷயங்களை தான் சொல்லுது, இறைவன் ஒருவன் வந்து அதன் மூலமா நம்மளை ஒன்று சேர்த்துது, நம்மளுக்கு ஜாதி மதம் அதெல்லாம் எதுவுமே இல்லை, நம்மள ஒட்டுமொத்த மக்களை நம்ம சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லுது இந்த வேதம் அப்படின்னு சொன்னேன். இதுல வந்து 5 நேரம் தொழுகிறாங்களா, அது வந்து தம்முடைய உள்ளத்தை சரி செய்கிறது, இறைவனுடைய நினைவில் இருக்கக்கூடியது. இறைவனுடைய நினைவில் இருந்தால் அவன் என்ன பண்ணுவான், தீமையான காரியத்தை அனைத்தையும் விட்டு விளங்கிடுவான் அப்படிங்கிறத உணர்த்துது. இதுல பொய் சொல்லக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, ஆபாசம் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. அப்புறம் பெண்கள் கிட்ட நல்ல முறை நடந்துக்கணும், ஆண் குழந்தைகிட்ட நல்ல முறை நடந்துக்கணும், மனைவி கிட்ட சிறந்த கணவனா நடந்துக்கணும். அப்புறம் வியாபாரத்துல மோசடி செய்யக்கூடாது, அளவுகளில் வந்து மோசடி செய்யக்கூடாது, கரெக்டாக அளக்கணும். இப்படி எல்லா விஷயங்களையும் இஸ்லாம் சொல்லுது அப்படிங்கிறத அந்த மக்களுக்கு போய் சொல்லும்போது அவங்க வந்து என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னா, நீ வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்த, இது இப்போ வந்து நீ மாறிடுவேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் நான் வந்து சொல்றதை சொல்லிட்டேன். ஏன்னா சொல்லி நாளைக்கு அல்லாஹ் என்கிட்ட கேட்கக்கூடாதுல்ல, நாளைக்கு அவங்ககிட்ட கேட்கும்போது அவர் வந்து சொன்னார் நாங்கள் தான் கேட்கல அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு நான் விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லிட்டேன்.
சொன்னதன் மூலமாக அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெறுப்புகள் வந்தது. சில நேரமெல்லாம் போகும்போது ரொம்ப இடைஞ்சல் பண்ணுவாங்க. அப்படியே நான் அல்லாவோட கிருபையால் தவக்கல் வச்சு போயிட்டு இருந்தேன். அப்போ அல்லாவோட கிருபையால் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றங்கள் வந்து சில தவறான விஷயங்கள், வெறுப்பான விஷயங்கள் எதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்டேயே அது கம்மியாச்சு. கம்மியாக கம்மியாக நம்மும் இந்த இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழும்போது அவங்க அந்த மக்களுக்கு வந்து பாய் என்ன நல்லா இருக்கிறீங்களா, என்ன வந்தால் வீட்டுக்கு வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு அல்லாஹ் வந்து அவங்களோட உள்ளத்தில் போட்டான். அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழி கொடுக்கணும். அதே மாதிரி என்னோட மனைவியும் வந்து இஸ்லாத்துக்குள்ளே வரவே இல்லைங்க. ஒரு 6 வருஷமா வரவே இல்லை. நான் என் மனைவி என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து என்னை திருமணம் முடிச்சுட்டு அவங்க மூலமாக நான் பூ போட்டு அந்த மாதிரி வச்சுட்டு இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன், நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாங்க எனக்கு ஹிதாயத்து கிடைக்கும்போது. அப்போ நான் சொன்னேன், அதை விட இதுதான் சொர்க்கம் இருக்குது, இதுதான் நல்ல மார்க்கம், இதுதான் வந்து தூய மார்க்கம், இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க கேட்கலை. அப்புறம் அல்லாட்ட துவா செஞ்சேன், தவக்கல் வச்சேன். அல்லாவோட கிருபையால் சஜிதால் எல்லா தொழுகையிலையும் வந்து என்னோட மனைவிக்காக பிரார்த்தனை செஞ்சேன். அது மூலமாக இப்போ ஒரு 6 வருஷத்துல அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்து அவங்களும் வந்து நல்ல முறையாக அல்லாவோட கிருபையால் ஹிதாயத்து கிடச்சி இப்போ அரபு கிளாஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு அரபியெல்லாம் நல்லா படிக்கிறாங்க, நிறைய திக்ரு செய்கிறாங்க, நிறைய வந்து இபாதத்துகள் செய்கிறாங்க. தன்னோட பிள்ளையை இஸ்லாத்தின் அடிப்படையில் வார்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வெளியே மதரசாக்கள் போகிறத விட எங்கள் வீட்டில் நல்ல முறையாக அவங்களுக்கு வந்து பையனுக்கு ஆகட்டும் வீட்டில் அவங்களுக்காகட்டும் எல்லாம் நல்ல முறையில் அவங்க வந்து இந்த இஸ்லாத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதையெல்லாம் செய்கிறாங்க. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, எனக்கு இந்த நேரான பாதை கிடைச்சது. எத்தனையோ மக்களுக்கு வந்து கிடைக்காம இருக்குது. அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச மாதிரி எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கூட சொல்றேன். நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து மெயினாக இஸ்லாத்தில் இருக்கிற எனக்கு இஸ்லாம் நாங்களாம் பூர்வீக முஸ்லீம் அப்படிங்கிறாங்களே, அவங்களுக்கு தான் ஒரு உதவி சொல்கிறேன். நீங்கள் வந்து தயவு செஞ்சு குரானை ஆய்வு செய்யுங்க. இந்த குரானை வந்து நீங்கள் ஆய்வு செய்ய மாட்டீங்களா, உங்களுடைய உதயங்கள் பூட்டுக்கள் உள்ளதா அப்படின்னு நல்லா சொல்கிறேன். இதை நீங்கள் ஆய்வு செய்யணும். அது என்ன சொல்லுது அந்த குரான், ஒரு வேலையை செய்ய சொல்லுது அப்படின்னு நீங்கள் அதை உணர்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டில் தூங்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு வேதம் இந்த வேதம். அந்த வேதத்தை நீங்கள் தெரிஞ்சு அதுபடி வாழ்ந்தீங்க அப்படின்னு நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை மூலமாகவே பல மக்களை வந்து ஈர்த்து எடுக்கக்கூடிய நிலைமையில நீங்கள் வருவீங்க. அப்படிதான் அல்லாஹ்வித்தோட வாழ்க்கை இருந்துச்சு. அப்போ நம்ம மெயினாக வந்து இஸ்லாத்தில் இருக்கிறவங்க இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ்க்கையில கொண்டு வரும்போது நம்ம வந்து கையை பிடிச்ச ஒரு சகோதரர் கையை பிடிச்சி இஸ்லாத்தை சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்குங்க, இது தீமை ஒழிக்கக்கூடியது, தீமை ஒட்டுமொத்த தீமைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொன்னோம்னால அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் தன்னோட வாழ்க்கையில நம்ம வந்து கொடுத்த வாக்கை மீறாமலும் இருந்தால் கூட அது ஒரு அந்த பார்வை அவங்களோட அட்ராக்ஷனுக்கு அவங்க நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில விஷயங்களை நோட் பண்ணும்போது, பா என்னப்பா நீங்க உங்கள்கிட்ட என்ன இப்படி ஒரு பழக்கம், இது என்னதான் உங்களை இப்படி மாத்துது, அது என்ன, அது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கேட்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான்.
அதே மாதிரி தன்னோட வாழ்க்கையில் இப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் நான் முஸ்லீமுக்கும் இஸ்லாம் கிடைக்கிறதுக்கு முழு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வாழ்க்கைக்கு தான் வேலையே தவிர வார்த்தைகளுக்கு வேலை இல்லை. அதனால வந்து முழுக்க முழுக்க இஸ்லாத்துக்கு சான்று பகரக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தை சரியாக கடைபிடித்து அதன்படியே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானார். அன்புக்குரிய சகோதரர்களே, அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரர்கள் தயவு செஞ்சு இந்த கீழே ஒரு நம்பரை நோட்டட் பண்ணிக்கங்க. இந்த குரானை வந்து தயவு செஞ்சு நீங்கள் ஆய்வு செய்யுங்க. குரானில் என்னதான் சொல்லுது அப்படிங்க சும்மாவாவது அதை வாங்கி படித்து பாருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும் போது உங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த குரான் வந்து சத்திய வேதம், அகிலத்தாறு உலக மக்களுக்கெல்லாம் இது உன்னத வேதம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். கண்டிப்பாக நீங்கள் முன்னாடி வாங்க, எதற்காகவும் தயங்காமல் நீங்கள் முன்னாடி வந்து இந்த குரான வேதத்தை வாங்கி படிங்க. அதுக்கான நம்பர் கீழே கீழே வரும் பாருங்க, அந்த நம்பரை பாருங்க. அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்க மூலமாக அந்த குரானை நீங்கள் பெறுவதற்காக முழு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிங்க. அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி தருவானா.